الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل رب زدني علما. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: لن يشبع مؤمن من خير حتى يكون منتهاه الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபாவு தாபியீன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளில் ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் யா அல்லாஹ் எனக்கு இது அதிகமாக தா, நான் இதில் முன்னேற வேண்டும் என்று எதிலும் கூறுவதற்கு அனுமதி கிடையாது. ஆட்சி அதிகாரம் மனிதன் மனிதனிடத்தில் கேட்டு பெறக்கூடாது, அது அல்லாஹ்வின் உதவி இருக்காது. பொருளாதார பெருக்கம், அதன் மூலம் நன்மையான காரியங்களிலே நாம் செலவழித்தாலும் மறுமை நாளிலே அதற்கான கேள்விகள் கடுமையாக இருக்கும். எப்படி செலவழித்தாய், எப்படி சம்பாதித்தாய் என்பதாக அந்த பட்டியல் நீளும். இப்படி அதிகம் தேடுதல் என்கின்ற இந்த காரியம் இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி என்று நாம் வைத்து கொண்டால், குர்ஆனிலே அல்லாஹு தஆலா அதிகமாக கேட்கச் சொன்னது இந்த ஒன்றை மட்டும்தான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கிறான், வகுல், நபியே நீங்கள் சொல்வீராக, ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக, எனக்கு கல்வி இருப்பதை விட இரண்டு மடங்காக பன்மடங்காக நீ அதிகப்படுத்துவாயாக என்பதாக நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹு தாலா கேட்டு வாங்க சொல்கின்றான். எனவே மார்க்கத்தில் கல்வி கற்பதற்கு வயது தடை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மினல் மஹதி இலல் கஹதி என்பதாக சொல்வார்கள். கல்வி கற்றல் என்பது தொட்டிலில் இருந்து அது சுடுகாடு வரைக்கும் கபிரிஸ்தான் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது பழமொழி. அந்த அடிப்படையிலே கல்வி கற்றல் அதை அதிகமாக தா என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்டல் என்பது மிகவும் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். அதனால்தான் இமாம் இப்னுல் ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், மா அமரல்லாஹு ரசூலஹு பி தொலபி ஜியாதத்தி ஃபி ஷைஇன், அல்லாஹ் தன்னுடைய ரசூலுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் அதிகமாக தா யா அல்லாஹ் என்பதாக கேட்க சொல்லி கட்டளையிடப்படவே இல்லை. இல்லா ஃபில் இல்ம், கல்வியிலே மட்டும் தவிர. கல்வியிலே மட்டும் பொறாமை கொள்ளலாம், கல்வியிலே மட்டும் ரோஷம் கொள்ளலாம். கல்வியிலே ஒருவரின் மீது அவரை விட நான் முந்த வேண்டும், அவரை விட கல்வியில் நான் அதிகம் சிறப்பு பெற்று விளங்க வேண்டும் என்கின்ற பொறாமை, குரோதம், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கல்வியில் மட்டுமே ஆகுமானது. அதனால்தான் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனிடத்தில் இபாதத்து சிறந்ததா, அவன் கற்றுக்கொண்ட கல்வி சிறந்ததா என்று இரண்டுக்கும் மத்தியிலே போட்டி வைத்தால் கல்விதான் மிகவும் சிறந்தது. ஏனென்றால் அடிப்படை அறிவு கல்வி இல்லை என்றால் இபாதத் அவரால் செய்ய முடியாது. நான் என்ன தவறு செய்தேன் என்பதே தெரியாமல் இருக்கின்ற பொழுது அந்த தொழுகையில் நடக்கின்ற தவறுகளை எப்படி நான் சரி செய்வது? இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அதைத்தான் சொல்கிறார்கள். இஅலம், அறிந்து கொள்ளுங்கள் மக்களே, இன்ன அவ்வலமா எல்மிஸ் எல்மிசுக்க மினல் இபாதத்தில் இல்மியா, அடிப்படை அறிவு இபாதத்திற்கு வேண்டுமானால் அன் தாரிஃபல் இல்ம், கட்டாயம் நீங்கள் கல்வி கற்றிருக்க வேண்டும். கல்வி இருந்தால் மட்டும்தான் உங்களின் இபாதத் அது எவ்வளவு செய்தாலும் சரி அல்லாஹ்விடத்தில் போய் சேரும் என்பாக சொல்லி காட்டுவார்கள் இமாம் கசாலி ரஹிமஹுல்லா. இது அல் மின்ஹாஜுல் ஆபிதீன் என்கின்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கல்வியின் நோக்கத்தை நாம் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மகத்துவத்தை நாம் புரிய வேண்டுமானால் இது அல்லாஹ் இந்த ஆசிரிய பணியை எங்கிருந்து தொடங்குகின்றான்? வானத்திலே இதற்கான மதரசா என்பது தொடங்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வே முதல் ஆசிரியன். அங்கே முதல் மாணவராக இருந்தவர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம். குர்ஆனின் வசனத்தை பாருங்கள். வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, அல்லாஹ் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா விதமான கல்வியும் கற்றுக் கொடுத்தான். அங்கே தொடங்கப்பட்ட அந்த மதரசா அர்ஷிற்கு அடியில். அங்கே மாணவராக இருந்தவர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அங்கே உஸ்தாதாக ஆசிரியராக இருந்தது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே கல்வியின் நோக்கத்தை, மதரசாவின் முக்கியத்துவத்தை அல்லாஹ் தன்னுடைய வானத்தில் வைத்து சிறப்புப்படுத்துகின்றான். அப்படியே உலகத்தில் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு, மக்கள் எல்லாம் சிலை வணக்கத்திலும் மதுவிலும் மாதுவிலும் மயங்கி கொண்டிருந்த பொழுது அல்லாஹு தாலா வஹி அறிவிக்கின்றான், நீங்கள் ஈமான் கொண்ட மக்களை கப்பலில் அழைத்துச் செல்லுங்கள். சுமார் ஒரு எண்பது நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அப்போதைக்கு உலகத்திலே. கப்பலில் காப்பாற்றப்பட்ட அந்த இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு அந்த கப்பலிலேயே மதரசா தொடங்கப்படுகிறது. கப்பலிலேயே அவர்களுக்கு ஈமான் தௌஹீத் போதிக்கிறார்கள் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். உலகமே அங்கே மூழ்கி கிடந்தாலும் அந்த இடத்தில் மதரசாவின் பணி மட்டும் ஒருபோதும் துவண்டு விடவில்லை. எல்லா காலத்திலும் மதரசா தான் ஒரு மிகப்பெரிய தகவல் தொடர்பாக மிகப்பெரிய முன்னேற்றமாக இருந்து வந்தது என்பதை நாம் இந்த சம்பவங்கள் மூலமெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். மக்காவின் ஆரம்ப காலத்தில் மக்கள் எல்லாம் இஸ்லாமியர்களை அடித்து துன்புறுத்தினார்கள், மக்களை வதை செய்தார்கள். எந்த விதத்திலும் குர்ஆனின் வசனங்களை பொதுவெளியில் ஓதக்கூடாது என்பதாக தடை விதித்தார்கள். அதிலே அடி வாங்கியவர்கள் தான் ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சூரத்து ரஹ்மானை ஓதுகிறார்கள். அபூ ஜஹல் அடித்த அடியில் காதே அவர்களுக்கு செவிடாகிவிட்டது.
அப்படி குர்ஆனுக்கான தடையும் தொழுகுவதற்கான தடையும் அந்த காலத்திலே ஓங்கி இருந்த பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவதற்கும் அல்லாஹ்வை பற்றி எடுத்து சொல்வதற்கும் ஒரு இடம் நமக்கு தேவைப்படுகிறது, ஒரு மதரசா தேவைப்படுகிறது என்பதாக ஆலோசனை வைத்தார்கள். பதினைந்து வயதே பூர்த்தியான ஹஸ்ரத் அர்க்கம் இப்னு அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் வகையை பற்றி நீங்கள் சொல்வதற்கும் எடுத்து உரைப்பதற்கும் என் வீட்டே நான் உங்களுக்கு மதரசாவாக தருகின்றேன். அங்கே நீங்கள் மக்களுக்கு மத்தியிலே போதனைகள் செய்யலாம், படைகளை அங்கிருந்தே நீங்கள் தயார் செய்யலாம், மக்களுக்கு தேவையான எல்லா விதமான ஆன்மீக கருத்துக்களையும் தங்கு தடையின்றி இங்கே நீங்கள் செய்து கொள்ளலாம், உங்களுக்கு தாருல் அர்க்கமை நான் தந்து விடுகிறேன் என்பதாக அர்ப்பணித்தார்கள் ஹஸ்ரத் அர்க்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அங்கு தொடங்கிய அந்த மதரசா மக்காவின் முதல் மதரசா அது. இஸ்லாம் பல்கி பெருகி பறந்து கொண்டே இருக்கிறது. மதினாவிற்கு இப்பொழுது இஸ்லாம் பரவ தொடங்குகிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக மதினாவிலிருந்து ஒரு கூட்டம் மக்காவிற்கு ஹஜ் செய்ய வருகிறார்கள். வந்தவர்கள் பெருமானாரின் கையை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்கே சென்று எல்லோ நபரிடத்திலும் இஸ்லாத்தை எடுத்துரைத்து மதினாவில் ஒரு கணிசமான தொகையை முஸ்லீமாக மாற்றிவிடுகிறார்கள். இப்போது இவர்களுக்கு அல்லாஹ் என்றால் யார், ரசூல் என்றால் யார் என்பதாக தெரிந்துவிட்டது. இப்போது இவர்களுக்கு அல்லாஹ்வின் வார்த்தையை கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் கூறிய என்ற கலாமை குர்ஆன் ஷரீஃபை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அனுப்பினார்கள். அவருக்கு பெயர் முஸ்அப் இப்னு உமைர். மிகவும் சின்ன சஹாபி, அவ்வல் முஅல்லிமி ஃபில் இஸ்லாம் என்பதாக சொல்வார்கள். மார்க்கத்தில் பயணம் செய்து ஆசிரியர் பணியை தொடங்கியதில் முதலாம் அவர் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரஹிமஹுல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பதாக சொல்லப்படும். மதினாவிற்கு செல்கிறார்கள். அங்கே முஸ்லிம்கள் வீடுகளுக்கு இவர்களே சென்று குர்ஆனை ஓதி கொடுக்கிறார்கள். மரத்திற்கு அடியிலே அமர்ந்து எல்லோரும் குர்ஆன் கற்க வாருங்கள் என்பதாக அழைப்பு கொடுக்கிறார்கள். இப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு மக்காவிலிருந்து மதினாவிற்கு வருவதற்கு முன்பாக ஒட்டுமொத்த நபர்களுக்கும் குர்ஆன் கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமிக்க ஹிஜ்ரத் பயணத்தை தொடங்கி மதினாவிலே கால் வைக்கிறார்கள். அங்கே சில ஹாஃபில்கள் இருந்தார்கள். அங்கே சில குர்ஆனை மனனம் செய்த, குர்ஆன் சில சூறாக்களை மனனம் செய்த பிள்ளைகள் இருந்தார்கள். மரத்திற்கு மேலே இருந்து கொண்டு பைத்து பாடினார்களே, அந்த பைத்திற்கு இடையிலே குர்ஆன் வசனத்தை ஓதக்கூடிய சிறுமிகளும் இருந்தார்கள். இப்படியெல்லாம் பெருமானாரின் வருகைக்கு முன்பாகவே குர்ஆனின் எழுத்துக்கள், குர்ஆனின் வசனங்கள் இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக, அவர்கள் எடுத்த அந்த மதரசாவின் மூலமாக மக்களுக்கு குர்ஆனுடைய பாடங்கள் கொண்டு போய் சேர்த்தார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, மதரசா இந்த உம்மத்திற்கான மிகப்பெரிய ஒரு பலம்.
அதனால தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தை எதிரிகளை நோக்கி அழிப்பதற்கு அனுப்பினார்கள் என்றால் ஒரு கூட்டம் எப்பொழுதும் கல்வி கற்றுக்கொண்டே இருப்பார்கள். இந்த கல்வி கற்றல் என்பது அங்கு தடைபடவில்லை. ஒரு கூட்டம் போர் செய்ய போகும், இன்னொரு கூட்டம் கல்வி கற்றுக்கொண்டே இருக்கும். அவர்கள் வந்தவுடன் தெரியாத விஷயத்தை இவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், இவர்களுக்கும் அந்த கல்வி கிடைத்துவிடும். மறுமுறை போருக்காக வேண்டி முன்னால் கற்றவர்கள் செல்வார்கள். இப்படியே அவர்களுக்கு மத்தியிலே அந்த மாற்றங்கள் என்பது இருந்து கொண்டே இருந்தது. யாருக்கும் அந்த இடத்திலே கல்வி கற்றல் என்பது தடைபடவில்லை. சில பலமான சஹாபாக்கள் எல்லாம் போருக்கு சென்று விடுவார்கள், வந்து கல்வி கற்றவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்வார்கள். அதிலும் குறிப்பாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எந்த அளவிற்கு கல்வி கற்றார்கள். அபூ ஹுரைரா ரொம்ப இஷ்டத்துக்கு அவர் ஹதீஸ் சொல்லிடுவாரோ அப்படின்னு பயமாக இருக்குது. ஏன்னா யாருமே சொல்லாத அளவுக்கு நிறைய ஹதீஸை இவர் சொல்றார் என்பதாக மக்களுக்கு மத்தியில் ஒரு பேச்சு வந்துருச்சு. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடிந்து கொள்கிறார்கள், கோபப்படுகிறார்கள். உங்களுக்கெல்லாம் வீடு இருக்கிறது, நீங்கள் பலசாலிகள், போருக்கு செல்கிறீர்கள். எனக்கு வீடும் கிடையாது, எனக்காக வேண்டிய சொந்த பந்தங்களும் கிடையாது, போர் செய்கின்ற அளவிற்கு சக்தி வாய்ந்தவன் நான் கிடையாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே எப்பொழுதும் நான் ஒண்டி வாழக்கூடியவன். பெருமானாரின் வார்த்தை, பெருமானாரின் பேச்சு, இது மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையாக இருந்தது. எனவே நீங்கள் கேட்காத விஷயத்தை எல்லாம் நான் அந்த மதரசாவின் மூலமாக கேட்கிறேன். நீங்கள் பார்க்காதது எல்லாம் பெருமானாரின் சுன்னத்துகளின் மூலமாக, அவர்களின் செயல்களின் மூலமாக நான் பார்க்கின்றேன். அந்த மதரசா அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் என்பதாக அதற்கு சொல்லப்படும். இன்றளவும் மதீனாவிலே அதற்காக வேண்டி அடையாளமிடப்பட்டிருக்கிறது. அந்த மதரசாவிலே நான் பெருமானாரிடத்திலிருந்து கற்றதுதான் இவ்வளோ பெரிய ஹதீஸுகள் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். திண்ணை தோழர்கள் அவர்கள்தான் பிற்காலத்தில் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக மாறினார்கள். அந்த மக்தப் மதரசா தான் மிகப்பெரிய அளவிலே இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தது. சுமார் ஒரு முன்னூறு நபர்கள் அந்த மக்தப் மதரசாவிலே படித்தார்கள். திண்ணை தோழர்கள். அவர்களுக்கென்று உணவு கிடையாது. பெருமானாருக்கு வருகின்ற அன்பளிப்பை இங்கே உணவாக கொடுப்பார்கள். சில அன்சாரிகள் என்ன செய்வார்கள் என்றால், திராட்சை குலைகளை எடுத்து அந்த திண்ணை தோழர்கள் வசிக்கின்ற இடங்களிலே தொங்க விட்டு விடுவார்கள். ஒவ்வொருவர்களும் படிக்க வருகின்ற பொழுது அதில் ஒரு ஒரு திராட்சையை பிய்த்து வாயிலை போட்டு மென்று கொள்வார்கள். இப்படிதான் அவருடைய பசி என்பது தீர்க்கப்பட்டது. வயிறு நிரம்ப சாப்பிட மாட்டார்கள். அவர்களுக்கென்று தங்கும் இடம் கிடையாது. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அங்கே எங்களின் முழு நோக்கம் கல்வி கற்றல் மட்டுமா மட்டுமே இருந்தது. அங்கே எங்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் என்பது மிகவும் அசௌகரியமாக இருந்தது. எங்களுக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, அல்லாஹ் ரசூல் கொள்ளு சொல்லிக் கொடுக்கின்ற அந்த கல்விதான் முக்கியம் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். நாங்கள் ஒரே ஒரு ஆடை தான் உடுத்திருந்தோம். அது கழுத்திலிருந்து முட்டிக்கு கீழ் வரைக்கும் இருக்கும். ஒருவேளை சஜிதா செய்தால் பின்னால் உள்ளவர்களுக்கு எங்களுடைய அவுரத் தெரிந்துவிடும் என்கின்ற அளவிற்கு தான் எங்களுடைய ஆடை என்பது இருந்தது. அவ்வளவு ஏழ்மையிலும் கல்வியை மட்டும் நாங்கள் ஒருபோதும் விடவே இல்லை. அதனால்தான் சும்ம ராய்த்து பாய்ததாலிக்க குல்லு வாஹிது மின்ஹும், இங்கே படித்த முன்னூறு திண்ணை தோழர்களை நான் பிற்நாளில் பார்த்தேன். சிலர் அதிலே வாலியன் அவ் அமீரன், ஒரு மாநிலத்திற்கு கவர்னராக இருந்தார்கள், ஒரு மாநிலத்திலே பொறுப்புதாரியாக இருந்தார்கள். இவையெல்லாம் அந்த அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்கள் படித்த அந்த மதரசாவிலிருந்து உருவானவர்கள் என்பதாக சொல்கிறார்கள் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்படி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏன் இந்த மக்தப் மதரசா நமக்கு மத்தியிலே அவசியம் என்பதாக பேசப்படுகிறது. மூன்று தலைமுறை, சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், இந்த மூவரின் ஈமானின் உறுதி என்பது மக்தப் மதரசாவிலிருந்து மட்டும்தான் தொடங்கப்பட வேண்டும். அசாசு குல்லி கபீரின் சகீருன், ஒவ்வொரு பெரிய மூத்த நபர்களுக்கும் அடிப்படை அஸ்திவாரம் என்பது சிறிய வயதுதான். அந்த சிறிய வயதை ஒரு நபருக்கு சரியான முறையில் நாம் கற்றுக் கொடுத்து விட்டோம் என்றால் அவரின் பெரிய வயதில் அவரின் ஈமானை அசைக்கின்ற அளவிற்கு எந்த ஒரு முசீபத்தும் அவர் வாழ்க்கையில் இருக்காது. அல்லாஹ் என்றால் யார், ரசூல் என்றால் யார், பெருமானாரின் சுன்னத்துகள் என்ன, அல்லாஹ்வின் சம்பந்தப்பட்ட கொள்கைகள் என்ன என்பதை சிறு வயதிலே நாம் சொல்லிவிட்டோமே ஆனால் பிற்காலத்திலே பார்க்கின்ற காட்சிகள், கேட்கப்படுகின்ற எல்லா விதமான செய்திகளும் நம்முடைய ஈமானை பாதிக்காது என்பதில் இந்த மக்தப் மதரசாக்கள் மிகப்பெரிய ஒரு உதாரணம். ஒரு மக்தப் மதரசா அது பள்ளிவாசல் என்பது மட்டும் கிடையாது. தாலீம், தஅல்லும், கற்றுக் கொடுத்தல், கற்றல், இந்த இரண்டும் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அது எல்லாமே மதரசாக்கள் தான். ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ஹஸ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரத்தை மதரசாவாக மாற்றினார்கள். வீடுகளில் சென்று அங்கு மதரசாவிற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கினார்கள். மறுபக்கம் கடை வீதிகளிலும் மதரசாவை ஏற்படுத்தினார்கள். இப்படி மதரசாவை ஏற்படுத்துவதற்கு பள்ளிவாசல் மிக சிறந்த ஒரு தளமாக இருந்தாலும் எல்லா இடங்களிலும் மதரசாவை ஆரம்பிக்கலாம். நோக்கம் என்ன? கல்வியை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அநீதம் இழைக்கப்பட்ட ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறைச்சாலைக்கு செல்கின்றார்கள். அங்கே சென்று அந்த சிறைச்சாலையிலே இரண்டு நபர்கள் இவரை போன்றே பிடிக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். இருவரும் கனவு காண்கிறார்கள். கனவிற்கான விளக்கத்தை ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்ற பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே விளக்கம் கொடுத்திருக்கலாம். ஆனால் விளக்கம் கொடுத்து விட்டால் அவர்கள் சென்று விடுவார்கள். இஸ்லாம் என்றால் என்ன, அல்லாஹ் என்றால் யார் என்பதாக யாருக்கும் தெரியாமல் போய்விடும் என்று நினைத்து விளக்கம் சொல்வதற்கு முன்பாக அந்த இடத்திலே தௌஹீதை நிலைநாட்டினார்கள். மக்தப் மதரசாக்கிலே நாம் எப்படி அல்லாஹ்வை குறித்து சொல்கின்றோமோ, அல்லாஹு தாலா அவன் ஒருவன், அவனுக்கு யாரும் இணை கிடையாது, அவனுக்கு எதுவுமே தேவை கிடையாது, அவன் யாரால் பெறப்படவும் இல்லை, அவனிலிருந்து யாரும் பெறவும் இல்லை, இப்படியெல்லாம் இந்த கொள்கை சார்ந்த விளக்கங்கள் இருக்கிறது. இதை முதன் முதலில் சிறைச்சாலையை மக்தபாக மாற்றியவர்கள் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆனில் இந்த வாசகம் வருகிறது, யா சாஹிபை சிஜின், சிறை தோழர்களே, அர்பாபு முத்தஃபர்ரிகுன் ஹைருன் பல கடவுள்களை வணங்குகிறீர்களே, இவர்கள் சிறந்தவர்களா, அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார் அல்லது அல்லாஹு தஆலா சிறந்தவனா என்பதை கேள்வி மூலமாக கேட்டு அவர்கள் இஸ்லாத்தை புரிய வைத்து பிறகுதான் கனவிற்கான விளக்கத்தை கொடுத்து அனுப்புவார்கள். இப்படி மக்தப் மதரசாக்கள் அதில் கொடுக்கப்படுகின்ற கல்விகளை நாம் எங்கு வேண்டுமானாலும் எடுத்து சொல்லலாம். குறிப்பாக பள்ளிவாசலோடு அதை நாம் இணைப்பதில் மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது. பெருமானாரின் அறுபத்தி மூணு வருட அந்த வாழ்க்கையில் அரபு மொழியை தவிர்த்து எதுவுமே பேசவில்லை. நமக்கெல்லாம் தெரியும். நாமெல்லாம் சின்ன சின்ன சுன்னத்துகளை தேடி செய்கின்றோமே, தஹஜ்ஜத் தொழுகுவது, பள்ளிவாசல் நுழையும் போது துவா ஓதியவாறு நுழைவது, இப்படியெல்லாம் நாம் செய்கின்றோமே. பெருமானாரின் அரபு மொழியை கற்க வேண்டும் என்பதாக என்றைக்காவது நாம் ஆசைப்பட்டிருக்கிறோமா? குர்ஆன் நமக்கு ஓத தெரியும், ஆனால் விளங்க தெரியுமா? அல்லது குர்ஆனை ஓத வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், அதற்காக வேண்டி முயற்சிகளை எடுக்கின்றோமா? கடந்த ரமலானிலே நிறைய நபர்களை நாம் பார்த்திருப்போம். சிலர் குர்ஆனை ஓதுவார்கள், சிலருக்கு குர்ஆன் ஓத தெரியாது, தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் இறக்கிய அந்த ரமலான் மாதத்திலே குர்ஆன், அந்த குர்ஆனை ரமலான் மாதத்திலே ஓத முடியவில்லை என்றால் நாம் எந்-, எந்த இடத்தில் போய் இதை முறையிடுவது? அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அதை பதிவிடுகின்ற பொழுது இப்படித்தானே சொல்கின்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. அல்லாஹ் இறக்கிய அந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்துவது குர்ஆன் ஓதுவதின் மூலமாகத்தான். ஆனால் அதை ஓத தெரியாத எத்தனையோ பெரியவர்கள், வாலிபர்கள் அந்த நேரத்தில் வெறும் தஸ்பீஹ் தான் செய்து கொண்டிருந்தார்கள். நமக்கும் குர்ஆனிற்கும் மத்தியான அந்த உறவு என்பது மிகவும் தூரமாக சென்று கொண்டே இருக்கிறது. இந்த இடத்திலே நாம் மாற்ற வேண்டுமானால் பெருமானாரின் அந்த நுபுவத்தான அந்த மொழியை நாம் கற்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அரபை நீங்கள் விரும்புங்கள், அரபு மொழியை நீங்கள் நேசியுங்கள். ஏனென்றால் அன அரபி, நான் ஒரு அரபு நாட்டை சேர்ந்தவன், நான் ஒரு அரபி. வல் குர்ஆனு அரபி, குர்ஆனும் அரபி மொழியில்தான் இருக்கிறது. வல் லிசானு அஹ்லில் ஜன்னா அல் அரபி, நாளை மறுமை நாளிலே சுவனத்தில் நுழைகின்ற பொழுதும் சொர்க்கவாசிகள் பேசுகின்ற மொழியும் அரபு மொழிதான். இப்படி முக்கியமான மூன்றும் அரபியில் இருப்பதின் காரணமாக அரபை நேசிங்கள் என்பதாக சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் அரபு மொழியை நேசிப்பதோடு குர்ஆனையும் சரியான முறையை நாம் விளங்க வேண்டும். ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சியை முடக்க வேண்டுமானால், குறிப்பாக இஸ்லாத்தின் வளர்ச்சி நமக்கெல்லாம் தெரியும், நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகின்றது. முன்னால் இருந்ததை விட இன்ற அளவிற்கு இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை பன்மடங்கு அதிகம். அன்றைய தினத்தில் அதைதான் ரஷ்யாவில் நினைத்தார்கள். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அங்கு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு வரைக்கும் அரசாங்கத்தின் மூலமாக பள்ளிவாசல்கள் மூடப்பட்டது, அரசாங்கத்தின் மூலமாக மக்தப் மதரசாக்கள் முடக்கப்பட்டது, இடிக்கப்பட்டது. யாரும் குர்ஆனை கற்கக்கூடாது என்பதற்காக வேண்டி குர்ஆனை எரித்தார்கள். அந்த இடைப்பட்ட அந்த காலத்தில் எங்கும் குர்ஆனை பார்க்க முடியாது. உஸ்தாதுமார்கள் எல்லாம் முஅல்லிம்கள் எல்லாம் பள்ளிவாசலிருந்து விரட்டப்பட்டார்கள். எல்லோருமே அங்கு டெய்லர் கடை வைத்தார்கள், சிலர் விவசாயத்திற்கு இறங்கிவிட்டார்கள், இன்னும் சிலர் டீ கடையெல்லாம் போட்டார்கள் என்பதாக வரலாறு. ரஷ்யாவில் இஸ்லாம் என்கின்ற புத்தகத்தை படித்தால் உங்களுக்கு தெரியும், இந்த சம்பவங்கள் எல்லாம் அதிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் எங்குமே பள்ளிவாசலும் கிடையாது, மக்தப் மதரசாக்களும் கிடையாது. ஆனால் இன்று ரஷ்யாவில் இஸ்லாம் வளர்ந்ததற்கான காரணம் என்ன? அந்த குறிப்பிட்ட அந்த வருடங்கள் தான். என்ன செய்தார்கள்? அரசாங்கம் நம்மை முடக்குகிறது என்பதற்காக வேண்டி அந்த கல்வியை விட்டு செல்லவில்லை. விவசாயம் செய்பவர்கள் விவசாயம் செய்து கொண்டு வருகின்ற பிள்ளைகளுக்கு குர்ஆன் வசனங்களை ஓதி கற்றுக் கொடுத்தார்கள். டெய்லர் கடையிலே துணியை தைப்பதாக பெற்றோர்கள் அனுப்பிவிடுவார்கள். அந்த தைக்கின்ற கேப்பிலே, தைக்கின்ற அந்த இடைவெளியில் குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள். ஆலிம் டீ கடை வைத்திருந்தார். டீயை ஆத்துகின்ற சமயத்திலே பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள். அப்படியெல்லாம் குர்ஆனை கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து தான் இன்று ரஷ்யாவிலே இஸ்லாம் மலர்ந்ததுக்கான மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. ஒரு ஆறு மாதம் காலமாக பிள்ளைகளை ஹாஃபில்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி பெற்றோர்கள் எடுத்த முயற்சி என்ன தெரியுமா? வீட்டிற்கு உள்ளே பேஸ்மெண்டில் ஒரு குழியை பறித்து தங்குவதற்கான எல்லா வசதிகளையும் ஏற்பாடு செய்து ஒரு ஆலிமை அந்த வீட்டிற்கு அடியிலே அனுப்பிவிடுவார்கள். அங்கே உணவு, உடை, இருப்பிடம் தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்துவிட்டு மேலே சிமெண்டை வைத்து பூசி விடுவார்கள். அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா குழந்தைகளும் அந்த பேஸ்மெண்ட்டிலே சென்று அந்த ஆலிமிடம் படிப்பார்கள். ஒரு ஆறு மாத காலமாக அங்கே படித்துவிட்டு வெளியே வருகின்ற பொழுது ஹாஃபில்களாக வந்தார்கள் என்பதாக ரஷ்யாவில் இஸ்லாம் என்கின்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் அங்கே பக்கத்து வீட்டில் உள்ளவர்களும் அந்த அரசாங்கத்தை சார்ந்தவர் தான். குர்ஆன் வசனங்களை கேட்டாலே உடனே பிடித்து சிறைச்சாலையில போட்டு விடுவார்கள். இப்படியெல்லாம் நெருக்கடிகள் இருந்த அந்த காலத்தில் குர்ஆனின் கல்வியை விளங்கிய பெற்றோர்கள் சரியான முறையிலே தங்கள் பிள்ளைகளுக்கு குர்ஆன் கல்வியை கொண்டு போய் சேர்த்தார்கள். அந்த மதரசாவிற்கு பேரு சவுண்ட் ப்ரூஃப் மதரசா. வாட்டர் ப்ரூஃப் கேள்விப்பட்டிருப்போம். வாட்செல்லாம் தண்ணியில் விழுந்தா எதுவுமே ஆகாது என்பதாக நாம் கேள்விப்பட்டிருப்போமே. அதுபோன்று இது சவுண்ட் ப்ரூஃப் மதரசா. சவுண்டே வெளியே கேட்காத அளவிற்கு குர்ஆன் வசனங்களை ஓதி கொடுப்பதற்கும் இல்மு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் அந்த பேஸ்மெண்ட்டிலே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் உஸ்தாதுமார்கள். அதுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தது அந்த காலத்தில் உள்ள பெற்றோர்கள். ஒரு யூதன் முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஆலோசனை செய்கின்ற பொழுது அவனுக்கு பேர் கிளான்ஸ் என்பதாக சொல்லப்படும். மூன்று முக்கியமான ஒரு ஆலோசனையை எடுத்து முன் வைக்கின்றான். இஸ்லாமியர்கள் வளர்ச்சியை தடுக்க வேண்டும், அவர்களை முழுவதுமாக நாம் முடக்க வேண்டும். அதற்காக வேண்டி இந்த மூன்று விஷயங்களை ஒருவர் செய்தால் கட்டாயம் அந்த இடத்துல நாம் வெற்றியை காணலாம். முதலாவது, பிள்ளைகள் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் பள்ளிவாசல் தொடர்போடு மதரசாவின் தொடர்போடு இருக்கிறார்கள், அந்த பிள்ளைகளை தடுக்க வேண்டும். இரண்டாவது, காஹிரா கெய்ரோவில் இருக்கின்ற அஸ்ஹர் மதரசாவை முழுமையாக ஒழிக்க வேண்டும். அங்கிருந்து பல்வேறு கல்வி ஞானங்கள் உலக மக்களுக்கு செல்கின்றது, அதை முடக்க வேண்டும். மூன்றாவதாக வாரந்தோறும் வாரந்தோறும் அவர்கள் ஜும்மாவில் ஒன்று கூடுகிறார்கள், அந்த ஜும்மாவி தினத்தை முடக்க வேண்டும். இந்த மூன்றும் அந்த சமுதாயத்திலே நாம் நுழைத்து விட்டால் கட்டாயம் யூதன் வெற்றி பெற்று விடுவான், முஸ்லிம்கள் முழுவதுமாக முடக்கப்படுவார்கள் என்பதாக அந்த யூதன் எடுத்து வைத்த அந்த ஆதாரத்தை இந்த இடத்துல நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். ஒரு எதிரிக்கும் தெரிகின்றது மதரசாவின் முக்கியம் என்ன, பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கின்ற கல்விதான் பிற்காலத்தில் யூதனை அழிக்கும் என்பதை அவன் உணர்ந்து ஆரம்பத்திலே கை வைக்கின்றான். இந்தியாவிலே ஆரம்பத்தில் ஆங்கிலேயன் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவன் முதன் முதலாக அவன் கண்ணை உறுத்தியது இந்த மதரசாக்கள் தான். அப்போதெல்லாம் அந்த ஸ்கூல் என்பது கிடையாது, முழுக்க முழுக்க மதரசாக்கள் தான். காலையிலிருந்து மாலை வரைக்கும் பள்ளி மதரசா என்பதாக சொல்வார்கள். பிள்ளைகள் சென்று அங்கேயே படிப்பார்கள், உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களை அங்கே உஸ்தாத் உள்ளவர்களே நடத்துவார்கள். இப்படியெல்லாம் முழுக்க முழுக்க தீனோடு இவர்கள் ஒட்டி போய் இருக்கிறார்களே என்பதாக ஆலோசித்து ஆங்கிலேயன் கொண்டு வந்த கல்வி முறைதான் இன்று காலை எட்டு மணிக்கு சென்று சாயந்தரம் வருகிறார்களே நாலு மணி ஐந்து மணி என்பதாக மெக்காலே சிஸ்டம் என்பதாக சொல்லப்படும். இந்த முழுக்க முழுக்க இந்த ஸ்கூல் சிஸ்டத்தை மக்களுக்கு மத்தியில் அறிமுகப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக மதரசாவின் மீதுள்ள அந்த ஆர்வத்தை பெற்றோர்கள் மனதிலிருந்து எடுத்து விட்டார்கள் ஆங்கிலேயர்கள். இது கோடைகால விடுமுறையாக இருக்கின்றது. இந்த சமயத்திலே நிறைய பெற்றோர்கள் ஊருக்கு அழைத்து செல்கின்றார்கள். செல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் குர்ஆனின் தொடர்பை முற்றிலுமாக துண்டித்து விட்டு செல்வது என்பது உகந்தது கிடையாது. எங்கு சென்றாலும் பள்ளிவாசல் இருக்கிறது, எங்கு சென்றாலும் மதரசா நடத்த உஸ்தாதுமார்கள் இருக்கிறார்கள், எங்கு சென்றாலும் குர்ஆனுடைய அந்த தொடர்போடு பிள்ளைகளை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் முக்கிய நோக்கம்தான் இன்று சொல்லப்பட்ட மதரசாவின் முக்கியத்துவமும் கல்வியும். இமாம் அபுல் ஹசன் நதுவி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், ஒரு காலத்திலே மக்கள் எல்லாம் ஈமான்தாரிகளாக இருந்தார்கள். இன்றைய தினம் அதிகமாக முர்த்ததுகள் ஒவ்வொரு நாளும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். அற்ப காரணங்களுக்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு அடிப்படை நோக்கம் என்ன? எந்த இடத்திலே முர்த்ததுகள் மதமாற்றம் அதிகமாக நடக்கின்றதோ அந்த இடத்தில் மக்தப் மதரசாக்கள் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது என்பதாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். எப்போது நீங்கள் மக்தப் மதரசாக்களை வலுப்படுத்துகின்றீர்களோ அங்கே வாலிபர்களும் பெரியவர்களும் ஈமானில் உறுதியாக இருப்பார்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அபுல் ஹசன் நதுவி ரஹிமஹுல்லா அவர்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, மதரசாவின் நோக்கத்தை புரிந்து கொண்டு நாம் சரியான முறையிலே மதரசாவிற்கு பிள்ளைகளை அனுப்பி வைக்க வேண்டும். மதரசா அது பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாது. குர்ஆன் இறங்கிய காலத்திலே சஹாபாக்கள் என்ன சின்ன குழந்தைகளாக இருந்தார்கள், வயது முதிர்ந்தவர்களும் இருந்தார்கள், பெரியவர்களும் இருந்தார்கள். எல்லோருக்கும் தான் குர்ஆன் என்பது சமம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையில் நீங்கள் கேட்டால் புரிந்து கொள்வீர்கள். லை யஷ்பஅ முஃமினுன் மின் ஹைரின், ஒரு மனிதன் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஒருபோதும் வயிறு நிரம்பவே மாட்டான், போதும் என்பதாக அவன் நினைக்கவே மாட்டான். எந்த அளவிற்கு? ஹத்தா யகூன முன்தஹாஹு அல் ஜன்னா, சுவனத்தில் கால் எடுத்து வைக்கின்ற வரைக்கும் கல்வியை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக சொல்வார்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே மதரசாவிற்கு பிள்ளைகளை அனுப்பி வையுங்கள். பெரியவர்களும் விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக அந்த மதரசாவிலே சேர்ந்து படியுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன் கல்வியின் மூலமாக இம்மை மறுமையிலே நமக்கு உண்டான எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் வழங்கிடுவானாக. இம்மையிலேயும் மலை மறுமையிலேயும் தலை நிமிர்ந்து நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.